வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம். இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலன், அது ஒரு மானக்கேடான செயலாகவும் வழியால் மிகவும் கெட்டதாகவும் அது இருக்கிறது. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்னா, ஃபாஹிஷத்தன் மானக்கேடான செயல், வஸாஅ சபீலன் பாதையால் வழிமுறையால் அது மிகவும் கெட்டதாக செய்யானதாக அது இருக்கிறது. விபச்சாரம் செய்ய வேண்டாம் அல்ல, விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம். முகாரபத்து ஸினா, அந்த அதாவது விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம்னா அந்த வழிகள், அந்த பாதைகள், அந்த சிந்தனைகள் இந்த பகுதியில் போக வேண்டாம். அது அதாவது மானக்கேடானதாகவும் பாதையால் கெட்டதாகவும் அது இருக்கிறதுன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல அல்லாஹ் தஆலா மூமின்களுடைய பண்புகளாக சொல்ற நேரத்துல வந்து வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரத்தில் ஈடுபட மாட்டார்கள். அதாவது வல்லதீன லா யதுஊன மஅ அல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வுடன் இன்னொரு கடவுளை வணங்க மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் தஆலா தடுத்த ஒரு ஆத்மாவை, உயிரை அவர்கள் உரிமை இருந்தாலே தவிர அதை கொலை செய்ய மாட்டார்கள். வலா யஸ்னூன், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். வமை யஃஅல் தாலிக யல்கா அசாமா, யார் அதை செய்கிறார்களோ அவர் நரகத்தை சந்திப்பார். அசாம் என்ற நரகத்தை அவர் சந்திப்பார். யுதாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா வயஹ்லுது ஃபீஹி முஹானா, வயஹ்லுது ஃபீஹி முஹானா. அவர் மறுமை நாளில் அவருக்கு எனது தண்டனை இரட்டிப்பாக்கப்படும். அந்த நரகில் நிரந்தரமாக என்ன செய்வார், தங்குவார். அது இணை வைப்போடுள்ள விபச்சாரத்துக்கு அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்றான். மற்றபடி விபச்சாரம் செய்வது என்பது பெரும் பாவம் என்பது அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அதை ஒரு ஆத்மாவை கொலை செய்வது, அதே போல இறைவனுக்கு இணை வைப்புடைய தொடர்ல விபச்சாரத்தை அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து சேர்க்கிறான். அப்ப இஸ்லாத்துடைய நுசூசுகள், குர்ஆன் சுன்னா உடைய அந்த வசனங்கள் வந்து மிக தெளிவு. ஆனால் இஸ்லாத்திலே பிறந்து வளர்ந்த ஒருவருக்கு விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் இது போன்ற வார்த்தைகள் வந்து ஒரு இதெல்லாம் சொல்லணுமா என்ற மாதிரியான ஒரு சிந்தனை மனிதனுக்கு இருக்கும். காரணம், இஸ்லாம் எங்களுக்கு அதில் பிறக்க வச்சு அந்த இயற்கையான தபியாத்தான ஒரு ஃபித்ரத்துல நாங்க பிறந்திருக்கிறோம். ஆனால் மற்றவர்களுக்கு, அதாவது மற்ற சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பா மதமெல்லாம் தாண்டி இருக்கக்கூடியவர்களுக்கு இது என்ன, இந்த வசனங்கள் அவங்களுடைய நேரடியாக மோதுற வசனங்கள். அது பிரச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்று ஒரு பின்தங்கிய ஒரு மார்க்கமா இது என்ன செய்து இருந்துட்டு ரெண்டு மாதிரி லெவல் அவன் வைக்கிறார். சோ அந்த மாதிரியான அடிப்படைகள் எங்களுக்கு மிக முக்கியமானது. இயற்கைக்கு முரணான ஒரு சமுதாயம் உருவாக்கப்படுகிற நேரத்தில் இதெல்லாம் மிக முக்கியம். அதே போல வளர்ற குழந்தைகளுடைய சூழலுக்கு இது முக்கியம், வளர்ந்த குழந்தையுடைய அறிவூட்டலுக்கு இதெல்லாம் என்ன மிக முக்கியமான ஒரு பகுதி. அப்ப அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்றான், அதாவது சூரத்து நிசா 25ல திருமணம் என்பது திருமணத்தையும் ஒரு சமுதாயம் அங்கீகரிச்சா வந்து விபச்சாரத்தை அங்கீகரிச்சா திருமணம் ஆயிருமே. இப்போ ஒரு சமுதாயத்தை நம்ம பார்க்குறோம், சின்ன வீடு அப்படின்ற ஒரு நடைமுறைக்கு அதை அங்கீகரிக்குது அந்த சமுதாயம், சமுதாயமே அங்கீகரிக்குது. முஸ்லிம் சமுதாயத்தான் அதை வந்து என்ன ஒரு இதா பேசுதே தவிர மற்ற சமுதாயத்துல அதிகமானவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு பெரியவராக இருந்துட்டாங்கன்னா அதை விட்டுருது. அப்போ அதுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான்னா சூரத்து நிசா அதாவது 25வது வசனத்துல ஃபன்கிஹூஹுன்ன பிஇத்னி அஹ்லிஹின்ன, அவர்களுடைய அனுமதியை கொண்டு அந்த அடிமை பெண்களை நீங்க திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். வ ஆத்துஹுன்ன உஜூரஹுன்ன, அவங்களுடைய மகர்களை அவங்களுக்கு கொடுத்து விடுங்கள். பில் மாரூஃப், முறையாக, மாரூஃப்னா அந்த சமுதாயத்தில் அறியப்பட்ட கணக்கை அவங்களுக்கு கொடுத்து விடுங்கள். முஹ்சனாத்தின், கற்போடு, கைர முசாஃபிஹாத்தின், அதாவது விபச்சாரம் செய்யாதவர்களாக, வலா முத்தஹிதாத்தி அஹ்தானின், இந்த முத்தஹிதாத்து அஹ்தானுக்கு நம்ம சரியா சொன்னோம்னா சின்ன வீடு அமைத்துக் கொள்வது. அஹ்தான் என்றது விபச்சாரம் என்றது எல்லாரும் ஒவ்வொருவரா மாறி மாறி வந்து விபச்சாரம் நடக்கக்கூடிய ஒன்று இருக்குது. ஒரே ஆள் என்ன விபச்சாரத்துக்கென்றே ஒருவரை வைத்துக் கொள்றது, அதுதான் நம்ம சின்ன வீடுன்னு சொல்லுவோம். விளங்கிட்டா? அப்போ இந்த மாதிரி இதைத்தான் அல்லாஹ் தஆலா வலா முத்தஹிதாத்தி அஹ்தான், இந்த அமைப்புல நீங்கள் விபச்சாரம் செய்யறதுக்கென்றும் ஒரு பெண்ணை வைத்துக் கொள்ளாத நிலையில் அவர்களை திருமணம் செய்யுங்கள். உங்களோட திருமணம் எப்படி இருக்கணும் என்று சொன்னால், நீங்க மட்டும்தான் எனது அவர்களோட குடும்பத்துல ஈடுபடுறது, உறவுல ஈடுபடுறது அப்படி என்கின்ற அமைப்புல வைத்துக் கொள்வதும் உங்களோட இது இப்படி இஸ்லாம் சொல்லுதுன்னா அர்த்தம் என்ன? சந்ததியை பெருக்கல் மட்டுமல்ல இலக்கு, நசபையும் என்ன செய்யணும், பாதுகாக்கணும். நீ தான் தந்தைன்னு பகிரங்கமா சொல்றதுக்குரிய இடம் இருக்க, நாங்க நீ தான் தந்தை அப்படின்னு சொல்றதுக்கு பகிரங்கமா சொல்றதுக்குரிய இடம் அந்த இடத்துல என்ன செய்ய வேண்டும், அமைய வேண்டும் என்பதை தெளிவா என்ன செய்து சொல்லி காட்டு. பாருங்க இந்த வசனம் சூரத்து நிசா 25, வலா முத்தஹிதாத்தி அஹ்தா, அதாவது தனித்து உங்களுக்கென ஒரு விபச்சாரியை நீங்க அமைத்து கொண்ட நிலையில் இல்லாமலும் ஒழுக்கமான நிலையிலும் அவர்களை நீங்க என்ன செய்ய திருமணம் முடியுங்கள். அடிமை பெண்களை திருமணம் முடிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தா அப்படி முடியுங்க அப்படி என்று சொல்லி, ஏன்னா அடிமை பெண்களை இருக்கக்கூடியவங்க வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பெரிய ஒருத்தர் திருமணம் முடிச்சு இந்த மாதிரி வச்சுக்கொள்றதும் அவங்களுக்கு என்னது ஓகேண்டாயிரும். ஏன்னா அவங்களுடைய உள்ளம் அது அவங்களுக்கு ஒரு உயர்வு மாதிரி இருக்கும். சில பொழுது அவங்களுடைய சமூக நிலையை வச்சு அவங்களுக்கு அது உயர்வு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிலைக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாதுன்னு குர்ஆன் சொல்லும். அப்ப இந்த இடத்துலையும் விபச்சாரம், அதே போல இந்த நிலை, இது எல்லாத்தையும் இஸ்லாம் என்ன செய்யுது, தடை செய்து நேரடியாக.